இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன். தூக்கத்திலும் உன்னை யோசிக்கின்றேன், துயரத்திலும் உன்னை நேசிக்கின்றேன். தூக்கத்திலும் உன்னை யோசிக்கின்றேன், துயரத்திலும் உன்னை நேசிக்கின்றேன். தூயவனே உன்னை துதிக்கின்றேன், உன் துணையே கதியென பாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலேதான் பாடுகிறேன். இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன், அந்த ஏக்கத்திலேதான் பாடுகிறேன்.